தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் 11 இறைவசனம் 1. கள்ள துலாக்கோல் ஆண்டவருக்கு அருவருப்பானது, முத்திரையிட்ட படிக்கல்லே அவர் விரும்புவது. ஜெபம். நீதியின் திருமுகமாம் எம் இறைவா, இன்றைய இனிய நாளை நாங்கள் காண நீர் சித்தமாயிருக்கின்றீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய இறை வசனத்தை தியானிக்கும் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. உம் இறை வார்த்தை அவர்களுக்குள் வேரூன்றுவதாக. நீர் நீதியை விரும்பும் தேவன். நாங்கள் கள்ள துலாக்கோலை போல் வாழாமல் என்றும் நீதியின் பாதையில் நடக்க எங்களுக்கு துணை செய்யும். ஆமீன்.